Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 19.06.2024 புதன்கிழமை, விசாகம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா ஒரு இன்னல் இன்று வருவதால் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது புது யோசனை, புது தொடக்கம் வெற்றியை கொடுக்கும். இந்த நாள் வெற்றியை கொடுக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தத்துவ சண்டை ஏற்படும் நாள் என்று காட்டுகிறது. இன்று நீங்கள் தவிர்க்க வேண்டியது வீண் விவாதம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கற்றாரை கற்றாரே காமுறுவது போல் இன்று உங்கள் கருத்துக்கு ஒத்த ஒரு நபரை சந்தித்து இன்பமுறும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் மனதுக்கு இதமளிக்கும் நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தில் வீணாக உங்களை தலையிட வைத்து உங்களை சற்று கஷ்டப்படுத்துவதாக இந்த நாள் இருப்பதால் தேவையில்லாத விஷயங்களில் தலையீடு வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி பெறும் நாள் இந்த நாள். எதை தொட்டாலும் இன்று அதில் உங்களுக்கு வெற்றி. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புறக்கணிக்கப்படும் நாள். தகுதி இருந்தும் எல்லா விஷயங்களும் பொருத்தமானவராக நீங்கள் இருந்தும் ஏனோ புறக்கணிக்கப்படுகின்றீர்கள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சீட்டு போட்டு பார்த்து அதில் ஒரு சீட்டை எடுத்து அந்த சீட்டில் ஒருவர் பெயர் வந்தால் அவர் அதிர்ஷ்டக்காரர். திறமை இருக்கிறதோ எதுவோ அதிர்ஷ்டக்காரர். அந்த ஒரு அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு இருக்கிறது. ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் பெற்ற ஒன்று நீங்கள் மிகவும் ரசிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த நாள் மனம் சந்தோஷமடையும் நாள் உங்களுக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, வாகனம், தாய் வழி சொந்தங்கள் அல்லது தாயார் இவர்களுக்காக சற்று கூடுதல் செலவு நீங்கள் செய்ய வேண்டிய நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ஒரு நன்முயற்சி இன்று மாபெரும் வெற்றியை கொடுக்கும். நீங்கள் கையில் எடுத்த காரியம் சாதாரண காரியம் அல்ல, போற்றப்பட வேண்டிய ஒரு காரியம், ஆனால் கஷ்டமான காரியம். அந்த காரியம் இன்று நல்லபடியாக நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எது செய்வது எது செய்யக்கூடாது என்பதில் ஒரு குழப்பம் ஏற்பட்டு நன்றாக ஆராய்ந்து பார்த்து எது செய்யக்கூடாதோ அதை செய்ய இருக்கின்றீர்கள். கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை பார்த்து இவர் இப்படியெல்லாம் பேசுவாரா, இவ்வளவு நன்றாக பேசுகிறாரே என்று பலரும் வியக்கும் வண்ணம் அருமையாக நீங்கள் பேசுவது இன்று நடக்கும். இந்த நாள் நீங்கள் புகழ் பெறும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா பேச்சுகள் இன்று உங்களிடமிருந்து வெளிவருகிறது. நம்மிடம் இருந்து வெளிவரும் பேச்சு நமக்கு நன்மையை செய்ய வேண்டும். ஆனால் மாறாக இன்று உங்களுக்கு நன்மையை செய்யவில்லை.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அருமையாக பேசி, தத்துவமாக பேசி, நீங்கள் நினைத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோதனை தரும் நாள். வழக்கமான ஒரு அமைப்பை விட வித்தியாசமான ஒரு அமைப்பால் செய்வதறியாது நீங்கள் திகைக்கும் நேரம் இன்று உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. கவனம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகமாகும் நாள். அதிகமாகும் அந்த செலவீனத்தில் பாதி தேவையற்ற செலவாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த செலவு மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறதோ அது நல்ல செலவு. அந்த நல்ல செலவை, சுப செலவை இன்று நீங்கள் செய்வீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகம் பெறுவீர்கள். பணமாகட்டும் புகழாகட்டும் வேறு எந்த ஒன்றாக இருக்கட்டும், மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு என்று காட்டுகிறது. உங்கள் முயற்சிக்கு ஏற்ற உழைப்புக்கேற்ற ஊதியம் இன்று கிடைப்பது சற்றே அரிது. கூடுதல் உழைப்பு வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் புகழும் பணமும் வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அதில் ஒரு பின்னடைவு, ஒரு சிறு குறை இருக்கிறது. மிகுந்த கவனம் தேவை செயல்களில். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு உயர் நிலைக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே ஒரு சிறு காயம் கூட ஏற்படலாம். இத்தனை நாட்களாக இதுபோல் நன்றாக பேசினார், நடந்தார், இன்று ஏன் இப்படி பேசுகிறார், போதுமான அளவுக்கு நமக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கவில்லையே என்ற எண்ணம் உங்களுக்கு எழும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.